வீட்டில் கெட்ட சக்திகளெல்லாம் விரட்டுறதுக்கு அப்போல்லாம் யாருக்காவது பேய் பிடிச்சிச்சு அப்படின்னா இந்த முடியை எடுத்து ஆணியில் அடிக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் ஏதாவது செய்வினை, காற்று கருப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் கெட்ட சக்திகள் ஆட்கொள்ளல் இருக்குது அப்படின்னா வீட்டுக்குள்ளே கெட்ட சக்திகள், செய்வினைகள், இந்த பேய் பிசாசுன்னு சொல்லப்படுறது எதுவுமே வீட்டுக்குள்ளே வராது. வீட்டில் மட்டும் இல்லை, வீட்டில் நமக்கு கம்பெனி இல்லை கடைங்களில் எங்கே வேணாலும் இதை நம்ம கட்டினோம்னா இந்த தீய சக்தி துர்சக்திகள் கிட்ட வராது. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் கெட்ட சக்திகளெல்லாம் விரட்டுறதுக்கு ஆணி. அதாவது பொதுவாகவே ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அப்போல்லாம் யாருக்காவது பேய் பிடிச்சிச்சு அப்படின்னா இந்த முடியை எடுத்து ஆணியில் அடிக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது வேப்ப மரம், சில மரங்கள் இருக்குது அதுக்குன்னே. இந்த இலுப்ப மரத்தில், வேப்ப மரங்களில் அந்த ஆணி அடித்தோம்னா, அப்புறம் சில ஊர்களில் ஆலமரத்தில் அடிப்பாங்க. அதுலேயும் ஆணி அடிச்சுன்னா அந்த முடியை சுற்றி அப்படிலாம். அது இன்னும் நிறைய மரங்கள் இருக்குது, ஊருக்கு தகுந்த மாதிரி இது மாறும். ஒவ்வொரு தகுந்த மாதிரி மரங்களில் பண்ணுவாங்க. பனை மரத்தில் பண்ணுவாங்க, அப்புறம் பட்டு போன மரத்தில் செய்வாங்க, பட்டு போய் விழுந்த மரங்களில் செய்கிறது உண்டு. இந்த பேய் பிடிச்சிச்சின்னா அந்த உச்சி முடியை எடுத்து ஆணியில் சுற்றி அந்த ஆணியை அடிக்கிற இதுன்றது அப்போ ஆதி காலத்துலேருந்து இருக்கிற ஒன்று தான். இன்றைக்கும் கூட கேரளாவில் பகவதி ஏதோ ஒரு கோயிலில் இந்த மாதிரி குருதி பூஜை செஞ்சுட்டு இந்த மாதிரி ஆணி அடிக்கிற பழக்கம் இருக்கிறதா சொல்கிறாங்க. இருக்கட்டும். அது மாதிரி இந்த கெட்ட சக்திகள் நம்ம வீட்டில் ஏதாவது செய்வினை, காற்று கருப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் கெட்ட சக்திகள் ஆட்கொள்ளல் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து நம்ம ஒரு ஆணியை நம்ம தயார் பண்ணி அடிக்கலாம். பொதுவாகவே இதுக்குன்னே ஸ்பெஷலாக ஆணி நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்ருக்கோம். யார் கேட்டாலும் அந்த மாதிரி செய்வினைக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது கொஞ்சம் விசேஷமாக செய்வோம் நாங்கள். அந்த ஆணின்னா கனம், பெரிய ராடு, அதிலிருந்து தான் ஆணியில் தயார் பண்ணி உள்ளே ஹோல்ஸ் போட்டு அதுக்குள்ளே எந்திரங்கள் சில மூலிகைகள்லாம் வச்சு நம்ம பண்ணுறோம். ஆனால் அதுக்கு பட்ஜெட் செலவு பண்ணணும் நீங்கள். ஆனால் நம்ம வீட்லேயே அதை செய்யலாம். என்ன பண்ணணும்னா, நம்ம இந்த ஹார்ட்வேர்ஸ் இருக்குல்ல, இரும்பு கம்பியெல்லாம் விற்கிற கடை, அங்கே போயிட்டு 6 இன்ச்சில் 6 இன்ச்சு, அதாவது கிட்டத்தட்ட அரை அடிக்கு, அதாவது ஒரு ஜான் இருக்கும்னு வச்சுக்கோமே, அதுதான் 6 இன்ச்சு. 6 இன்ச்சு ஆணி கனமாக இருக்கும். அது அதை வாங்கிக்க வந்தாங்க. கிட்டத்தட்ட கம்பி மாதிரியே இருக்கும் பாருங்கள். அது நிறைய எல்லா விதமான ஹார்ட்வேர்ஸ் கடைகள்லையும் கிடைக்கும். அந்த ஆணி இருக்கிறதுலேயே கொஞ்சம் பெரிய ஆணி அதுதான். அரை அடி ஆணின்னுவாங்க, இல்லைன்னா 6 இன்ச்சு ஆணின்னுவாங்க, மோட்டா ஆணின்னுவாங்க. அது நிறைய விதத்தில் அதை சொல்லுவாங்க. அந்த ஆணியை வாங்கிக்கிங்க. அது வந்து ஒரு 6 ஆணி நீங்கள் வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்து வீட்டில் கொண்டு வந்ததும் என்ன பண்ணுங்க, அதோடைய தலை, பொதுவாக ஆணியோடைய தலை எப்படி இருக்கும் தெரியல, சப்பையாக அப்படி இருக்கும். அதை என்ன பண்ணுங்க, சுத்தியலால் அடித்து நசுக்கிடுங்க அந்த தலையை. அதாவது ரவுண்டாக அந்த தலை இல்லாமல் சும்மா அப்படி சுத்தியலில் தட்டினீங்க அப்படின்னா தலையை பேர்த்து எடுத்துடக்கூடாது, அந்த தலையை நசுக்கணும், இவ்வளோதான் அது. அந்த மாதிரி நசுக்கிடுங்க. ஒரு 6த்துக்குமே அதை நசுக்கி விட்டுடுங்க. நசுக்கிட்டு பசு கோமியம், அந்த கோமியத்தில் இதை இந்த ஆணி 6 ஆணியுமே ஊற விட்டுடுங்க. அது பாட்டு ஊறிட்டு இருக்கட்டும். ஒரு 2-3 நாள் கழித்து எடுத்துக்கலாம். அப்படி நமக்கு கோமியம் கிடைக்கல, சென்னை மாதிரி இடங்கள்ல இருக்கிறோம், எங்களுக்கு கோமியம் வசதி கிடைக்கிறதுக்கு பசு கோமியம் கிடைக்காது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, மஞ்சள் தூளை தண்ணியில் கலந்து அதுலேயும் போட்டுக்கலாம், கஸ்தூரி மஞ்சளையும் போட்டுக்கலாம். போட்டு அதில் ஊற வைங்க. ஆனால் கோமியம் தான் சிறப்பு. முடியலன்ற பட்சம் இந்த மாதிரி பண்ணிங்க, பண்ணி எடுத்து வச்சிங்க. அது ஒரு 4-5 நாள் இருக்கணும், அதிலே ஊறணும். அதுக்கப்புறம் அதை எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு ஆணிலையுமே அந்த தலையை நசுக்கிருக்கிறோம்ல, அந்த இடத்துல வந்து சிகப்பு கலர் நூல். சிகப்பு கலர்னால் இந்த பொட்டலங்கட்டுற நூல் சுற்றலாம். அப்படி இல்லைன்னா இந்த உள்ளன் நூல்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த நூல் சுற்றலாம். இது ரெண்டுமே கொஞ்சம் சிறப்பு. அப்படி இல்லைன்னா பட்டு நூல்னு ஒன்று இருக்கும், அந்த நூல் கடைங்கள்லேயே இருக்கும், அது தைக்கிற நூல் கடைங்கள்லேயே இருக்கும் அது. இது எதுவுமே கிடைக்கல ரெட் கலர்லன்னா அப்போ என்ன பண்ணுங்கள், இந்த மிஷினில் நம்ம டெய்லரிங் மிஷினுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது வேறு வழி இல்லைன்னா ஏன் அது வேணான்னு சொல்லுவோன்னா, அது அந்த ஒரு மொத்தையாக ஆகாது. அது அது தனித்தனியாக ஒரு உதிரி மாதிரியே தான் இருக்கும். சுற்றி நீங்கள் கரெக்டாக மூடி போடலன்னா அப்படியே லூஸ் ஆகிட்டே இருக்கும். அது மற்ற நூல்னால் அப்படியே காட்டன் இது மாதிரி இருக்கும், காட்டன் மாதிரி இருக்கும், டைட்டாக பிடிச்சிக்கும். எல்லா தலையிலையுமே கொஞ்சம் கொஞ்சம் நூலை சுற்றிடுங்க. நூலை சுற்றினா ஒரு பம்பரை கொண்ட மாதிரி இருக்கும், அது பார்க்கறதுக்கு ஒரு சின்ன கொண்டை மாதிரி ஆகிடும். எல்லாத்துலேயுமே சிகப்பு கலர் நூலை சுற்றுங்க. அதுக்கு அடுத்ததான் மஞ்சள் கலர் நூலை அடியில், அதாவது ஆணியோடைய தலையை நசுக்குன இடத்துல சிகப்பு கலரு, ஆணியோடைய கூர்மை இருக்கு இல்லையா, அந்த கூர்மை பக்கத்தில் என்ன பண்ணணும்னா மஞ்சள் கலர் நூல் சுற்றணும். நீங்கள் மஞ்சள் கலரில் நல்லா இப்படி ஒரு குண்டை ஒரு கொஞ்சம் அந்த தூக்குன மாதிரி நம்ம சுற்றிட்டு அதை மூடி போட்டுங்க. இப்போது அந்த ஆணிக்கு தலை பக்கத்துலேயும் உங்களுக்கு நூல் வந்துடும், அடி பக்கத்துலேயும் நூல் வந்துடும். ரெண்டு சைட்லேயுமே கொஞ்சம் நல்லா தேவைக்கு சுற்றிக்க வேண்டியதான். சுற்றிக்கிட்டு இப்போ நடுப்புற என்ன பண்ணுங்க, அதாவது கருப்பு நூல், அது மேலே ஒரு கலர் கீழே ஒரு கலர் இருந்துச்சுல, நடுப்புற வந்து கருப்பு நூலை சுற்றணும். சும்மா ஒரு குண்டா. இப்போ எல்லாத்துலேயுமே ஒரு கோலி சைஸு கோலி சைஸுன்னு உதாரணம் வச்சுங்களேன். நடுப்புற இப்போ ஒரு ஆணியோடைய 3 தலையிலையும் நூல் இருக்கும், சிகப்பு கலர் இருக்கும், வால் பக்கத்தில் அதாவது கூர்மையான பக்கத்தில் மஞ்சள் கலர் இருக்கும், நடுப்புற மட்டும் கருப்பு கலர் நூல் இருக்கும். இவ்வளோதான். இது எல்லாம் சுற்றிட்டு இப்போ 6 ஆணிக்குமே சுற்றி ரெடி பண்ணிடுங்க. இப்போ இந்த 6 ஆணியுமே என்ன பண்ணுங்க, ஒன்று மாற்றி ஒன்று, ஒரு ஆணியை நீங்கள் இப்படி வைக்கிறீங்க, சிகப்பு நூல் பக்கம் வச்சிங்கன்னா இன்னொரு ஆணியை அதோடைய வால் பக்கத்தை தூக்கி இப்படி வைங்க. அதான் ஒன்று மாற்றி ஒன்று தலை மாற்றி தலை மாற்றி வச்சுக்கிட்டே இருந்தீங்க. 6 ஆணியை வச்சு ஒன்றா வச்சு ஒரு நூலை சுற்றுங்க. 6 ஆணியுமே ஒன்றா சேர்த்து நூலை சுற்றிடுங்க. என்ன கலர் நூல் சுற்றணும்னா இதை 3 கலரையும் ஒன்றா சேர்த்து சுற்ற வேண்டியதான். முதல்ல தலைக்கு நடு இடத்துக்கு கடைசிக்கு தனித்தனி கலர் போட்டிங்கல்ல, இப்போ அப்படி இல்லை, 3 நூலையுமே ஒன்றா பிடிச்சி பூரா நூலால் சுற்றிடுங்க. நூலால் சுற்றி அதில் சந்தனமும் பொட்டும் வச்சுங்க. வச்சுக்கிட்டு இதை எடுத்து திரும்பியும் கோமியத்தில் திரும்பியும் ஊற விடுங்க. இந்த நூலெல்லாம் சுற்றி முடித்த பின்னாடி திரும்பியும் கோமியத்தில் ஊற விடுங்க. கோமியத்தில் கோமியம் கடைக்கெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டேன். இதில் எடுத்து இப்போ எடுத்துட்டு அதாவது இது எடுத்து காயணும், கொஞ்சம் காய வச்சுக்கிட்டு எருக்கஞ்செடியிலேருந்து எருக்கம் இலையை உடைச்சிங்கன்னா அதுலேருந்து ஒரு பால் ஒன்று வரும். எருக்கஞ்செடியை உடைச்சிங்கன்னா பால் இருக்கும். அந்த எருக்கஞ்செடி எருக்கம் பூ எதை உடைச்சாலும் பால் வரும். அந்த பாலை என்ன பண்ணுங்க, அந்த நம்ம நிறைய நூல் சுற்றி இருக்கும் பாருங்க, அதான் இப்போ திரும்பியும் கோமியத்துலேருந்து எடுத்து காய வச்சுட்டோமே, எல்லாத்துலேயும் அந்த அந்த முடிஞ்ச மட்டும் அந்த பாலை அதில் ஊற விடுங்க. அப்படி ஊற விடுறது நல்லது. எனக்கு எருக்கஞ்செடிலாம் கிடைக்கல, நான் இப்போ எங்கள் பகுதியில் எருக்கஞ்செடி இல்லை, அந்த பால்லாம் கிடைக்கல அப்படின்னா நமக்கு எருமாட்டு பாலை நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா பசுமாட்டு பாலை பயன்படுத்திக்கலாம். ஏதாவது ஒரு பால் அதில் விடுங்க. ஆனால் இந்த செடி பால் தான் கரெக்டு. இது இல்லைன்ற பட்சம் தான் இந்த மாதிரி பாலை நீங்கள் கொஞ்சம் ஒரு 10 சொட்டு 20 சொட்டை விட்டுட்டு பாக்கெட் பால் பயன்படுத்தாதீங்க. இதெல்லாம் விடுங்க. கண்டிப்பாக இந்த 3ல் எதையாவது ஒன்று தான் நீங்கள் பயன்படுத்தணும். பாக்கெட் பால்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்க வேணாம். பண்ணிக்கிட்டு காஞ்ச பின்னாடி ஒரு துணியில் சுற்றி வீட்டு வாசலில் கட்டிடுங்க. வீட்டுக்குள்ளே கட்டலாம், ஹாலில் கட்டலாம், எங்கே வேணாலும் கட்டி தொங்க விடலாம் அதை. ஆனால் அது மறைச்சிருங்க, அது ஆணின்னு தெரியக்கூடாது. அதுக்கு மேலே ஒரு சிகப்பு கலர் துணியை போட்டு கட்டி தொங்க விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்குள்ளே கெட்ட சக்திகள், செய்வினைகள், இந்த பேய் பிசாசுன்னு சொல்லப்படுறது எதுவுமே வீட்டுக்குள்ளே வராது. இதில் என்னென்னா இந்த ஆணியை எல்லா கடையிலும் கிடைக்கிறதான். நான் சொன்ன கொஞ்சம் பொறுமையாக செஞ்சோம்னா, இப்போ நம்ம இதெல்லாம் செஞ்சே வைக்கிறோம். நம்ம இந்த மாதிரி இல்லை, வேறு மாதிரி ஒரே ஆணிலேயே எல்லா சக்திகளும் இருக்கிற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். அது எந்திரங்கள் மூலிகைகள்லாம் வைக்கிறோம். அதுனா ஒரு சின்ன பட்ஜெட் ஆகிப்போகுது. இது உங்களுக்கு செலவே கிடையாது. மிஞ்சி போனால் வந்து ஒரு 150 ரூபா 200 ரூபா செலவுலேயே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்துக்கலாம். இதை பண்ணிட்டு வச்சிடலாம். கூடுதலாக இது கூட சில விஷயங்கள் செய்யலாம். இந்த எருக்கம் வேறு கிடைச்சா செய்யலாம். எருக்கம் வேறு நமக்கு எருக்கம் வேறு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நாட்டு மருந்துகள் அப்படின்னா எருக்க நூலுன்னு கேட்கணும். எருக்க நூல், அதாவது பிறந்த குழந்தைங்களுக்கெல்லாம் இடுப்பில் அருணா கயிறு மாதிரி கட்டுறதுக்காக அந்த எருக்க மரத்துலேயே, அதாவது எருக்கம் செடியிலேயே அந்த நார்லேயே நூல் செஞ்சு விற்பாங்க, அருணா கயிறு மாதிரி. அதுவும் நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம். அதெல்லாம் ஒரு 10 15 ரூபா 20 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். அதை வாங்கி இந்த ஆணிலேயே திரும்பியும் மேலே சுற்றினா இன்னும் கொஞ்சம் கூடுதல் வரும். ஏன்னா எருக்கம் செடி இல்லையா, கொஞ்சம் பவர் அதிகம். இது கடையில் ரெடிமேடாக கிடைக்கிறது தான். இதை மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். கூடுதலாக வேணும் அப்படின்னா இது வந்து வீட்டில் மட்டும் இல்லை, வீட்டில் நமக்கு கம்பெனி இல்லை கடைங்களில் எங்கே வேணாலும் இதை நம்ம கட்டினோம்னா இந்த தீய சக்தி துர்சக்திகள் கிட்ட வராது. ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம்தான். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.